அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன ஏரோப்ளேனை காமிச்சு ஏரோப்ளேன் ரிவ்யூ நினச்சிட்டிங்களா? ஏரோப்ளேன் ரிவ்யூ இல்லைங்க. ஸ்கோடாவில் வந்து 7,89,000 ரூபாய்க்கு இப்படி ஒரு வண்டியாக, ஒரு செர்மன் வண்டிங்கோ, அந்த வண்டி 7.89 கிடைக்குன்னு சொல்லும்போது மக்கள் எல்லாமே ஆர்வமுடன் நம்ம எதிர்பார்த்தாங்க. அந்த வண்டி வர்றதுக்கே இத்தனை நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அந்த வண்டி வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். கிளாசிக் அப்படிங்கிற மாடல். கிளாசிக்கில் என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? 7.89க்கு ஸ்கோடா செர்மன் கார், ஸ்கோடாவுடைய கைலாக். இந்த வண்டி தான் எக்கச்சக்கமான வண்டி புக் ஆகிருக்குதுங்க. இந்த வண்டி சரிங்க, இதுக்கு அடுத்த மாடல் சரிங்க, சிக்னேச்சர். அந்த ஃபஸ்ட்டு செகண்டுங்கிறதா அதிக புக்கிங். இந்த வண்டி தான் 7.89. இந்த 7.89க்கு என்னெல்லாம் வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், பார்க்கலாங்களா? ஒரு பேசிக் மாடலுங்கிறாங்க. பேசிக் மாடலே பார்த்தீங்களா, மேலே டிஆர்எல் கொடுத்துட்றாங்க. டிஆர்எல் அப்படின்னா ஃபுல்லாகவே எரியும் உங்களுக்கு. நீங்கள் அதில் இது போட்டிங்கன்னா இண்டிகேட்டரு இங்கே வருங்க, ரெண்டு மட்டும் எரியும், மற்றதெல்லாம் ஆஃப் ஆயிரும். கீழே பாருங்க, ஹெட்லைட்டும் எல்இடிங்கோ. என்னென்னா ப்ரொஜெக்ட் கொடுக்கல, நார்மல் ஹெட்லைட் எல்இடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சேம் கிரில்லு அதே மாதிரி தான், மேலே ஏர் வந்துட்டு கீழே ஏர் வந்துட்டுங்க. இந்த இடத்த பாருங்க, விஸ்குன்னு கேமரா வாட்டவே தெரியுது, பார்க்குறக்கு அப்படி தெரியுது. ஸ்கோடாவுடைய லேட்டஸ்ட்டு பேட்சிங் வந்துடுதுங்க. சரி இருங்க, நான் உங்களுக்கு இன்ஜின் நீக்கி காமிச்சிடுறேன். இன்ஜினில் ஏதாவது மாற்றமான்னு கேட்டிங்கன்னா அதில் எந்த மாற்றம் கிடையாது. எல்லா வண்டியுமே உங்களுக்கு வர்ற சேம் 1 லிட்டர் இன்ஜின் தான். இன்றைக்கி யார் கேமராமேன் கேட்கலீங்களா? நம்ம கார்த்தி தான் இன்றைக்கி கேமராமேனுங்க. ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்தோம். அப்பா பாண்டூரில் வெயிட்டாக இருக்குது. ஆனால் நம்ம தைரியம் பெட்ரோல் வண்டி இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்களா, இதுவும் கூட கொடுக்கறதில்ல. அதுக்கு பேர் என்ன, இன்ஸ் பானட்டு மேட்டு. ஆனால் நல்லா உள்ளுக்குள்ளேயே சவுண்ட் ப்ரூஃப் நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நல்லா வாபூத்துட்டு கிடக்குதுங்க இடம், நல்லா சௌரியத்துக்கு கிடக்குது. இங்கே பாருங்க, பர்பிள் ஜூஸு, அப்புறம் அங்கே ஒரு லெமன் ஜூஸு. என்னை ஊட்டமாக வந்திருந்தா அப்படித்தான் சொல்லியிருப்பா. ஆக்சுவலாக இந்த பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே 1 லிட்டர் இன்ஜின் தான் வருங்க. 1000 சிசிங்க, 114 BHP, 178 NM torque, 3 சிலிண்டருக்கு 12 வால்வு, டர்போ சார்ஜர் இன்ஜினோடு வந்துருங்க. சிறப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் மாடல் கிளாசிக் அப்படிங்காட்டி வந்து உங்களுக்கு மேனுவல் மட்டும்தான் வரும், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வராது. இன்ஜின் சவுண்ட் ஆல்ரெடி நான் காமிச்சிட்டுங்க, அதனால் வேண்டியதுலன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நல்லா குப்புன்னு சாத்துது பானட்டு. சைடில் வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம். 205 60 16 டயர் சைஸு. டயர் சைஸ் செம சூப்பர். 16 இன்ச்சுங்கிறது இவ்வளோ சின்ன வண்டிக்கு சூப்பரு. பட் என்னென்னா உங்களுக்கு அலைவில் மட்டும்தான் வருதுங்க. அப்புறம் மோட்டரைஸ்டுங்கிறது வித்து இண்டிகேட்டரோடு வந்துடுது. இதனுடைய வண்டியினுடைய ஓவரால் லென்த்து பார்த்தீங்கன்னா 3995 எம்எம்ங்க. இதனுடைய வித்து 1783 எம்எம், ஹைட் 1619 எம்எம்ங்க. வீல் பேஸு 2566 எம்எம்ங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸு 189 எம்எம். அதுலையெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க, அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா 4 பேர் ஏறிக்கு வந்தாலும் 5 பேர் ஏறிக்கு வந்தாலும் சௌகரியத்துக்கு முட்டவே முட்டாது. பேசிக் மாடலுங்கிறாங்க, இன்னும் எத்தனை கொடுத்தாச்சு பாருங்க உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்கு சரி, இது மோட்டரைஸ்டு மிரர் வித் இண்டிகேட்டரோட வந்துருச்சு. மேலே ரூஃப் ரயில் வருதுங்க, ஹெட்லைட்டு, டிஆர்எல், இதெல்லாம் ஒன்லி பேசிக் மாடல். எனக்கு தெரிஞ்சு அலாய்வீல் மட்டும்தான் வரல. 7,89,000 ஒர்த்தல்லையேன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் மேலே ஏரியல் வந்துடுதுங்க. அப்புறம் இங்கே ஒரு ஸ்டாப் லைட்டு, அப்புறம் பேக் வைப்பருமே டீஃபோகரும் இல்லை. ரைட், இது ஒன்று தான் கொஞ்சம் மொட்டையாக தெரியுது. இங்கே லேட்டஸ்ட்டு ஸ்கோடாவுடைய லெட்ரு, கைலாக். அப்புறம் வேறு எந்த வேரியண்ட் என்னென்னு வரலிங்க. அப்புறம் உங்களுக்கு இது மட்டும் எல்இடி. அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த இண்டிகேட்டர் பல்ப் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹாலோஜன் தான் வருதுங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க. கேமரா வருதா? கேமரா காணுங்கோ. அப்புறம் பம்பில் ரிஃப்ளெக்டிங் 2 கல் வந்துடுது. அவ்வளோதான். பூட் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா 446 லிட்ரு. பேடு வராதுன்னு நினைக்கிறேன். இனி ஒரு வேளை நான் கேட்டு சொல்கிறேன். பேடு வராது பேசிக் மாடலுக்கு. டயர் சைஸ் அதே தான் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 205 60 16 தான் இருக்குது. 195 65 5, ஒரு சைஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. ஃபோல்டிங் இருக்கா? ஃபோல்டிங் இல்லை, ஒரே சீட்டு தான். ஃபோல்டிங் மொத்தமாக சீட் ஃபோல்டிங் பண்ணிக்கலாம், மொத்தமாக இது பண்ணிக்கலாம். ஃபோல்டிங் ஸ்ப்ளிட்டப் இல்லை. ஓ, இங்கேயும் எல்இடி கொடுத்துட்றாங்க, நம்பர் பிளேட் லைட்டுன்னு. அப்புறம் பெட்ரோல் கெப்பாசிட்டி 45 லிட்டருங்க. வாங்க அப்படியே அப்படியே அந்த பக்கம் வந்து இதுக்கு பார்க்கலாம். புறக்கால சீட்டில் என்ன மாற்றம் இருக்குது? 3 ஹெட்ரெஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. ஹேண்ட் ரெஸ்ட்டு வரல. சீட்டு வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க கிரே கலரில், நல்லா தான் இருக்கிறது. சீட்டோட குஷன் அதே மாதிரி தான் இருக்குதுங்க. என்னென்னா பேசிக் மாடல் அப்படிங்காட்டி எந்த ஒரு டிசைன் இதெல்லாம் வரல. நல்லா தான் இருக்குது உட்கார்றதுக்கு. ஒரு 80-85% டை சப்போர்ட் இருக்குது. என்ன அப்படின்னா கொஞ்சம் ப்ளைனாக கொடுத்துட்டாங்களேங்கிற வருத்தம் தான். அப்புறம் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாங்க. 4 டோருமே பவர் விண்டோஸ் வந்துடுது. அவ்வளோதான். வாங்க இனி முன்னாடி போய் பார்க்கலாம். ஏன்னா மெயின் மேட்ரு எல்லாமே இனி முன்னாடி தான் மெயினாக பார்க்கணும். வரவுக்கால சீட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஓட்டுறவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கிறத மெயினாக பார்க்கணும். ஆடே கொன்னியா, இங்கே வாருங்கோ, இங்கே வாருங்க. சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு 7,89,000 ரூபாய்க்கு பேசிக் மாடலில் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட். அருமை அருமை அருமை. கீழே அந்த பிளாஸ்டிக் கிளாடிங் வந்து ஃபுல்லாக கவராகி வந்திருக்குது. நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு சேரில் நல்லா மழையில் ஓட்டும்போது இந்த அளவுக்குலாம் வந்து அடிக்காதுன்னு வச்சுங்களேன். பரவாயில்ல. சாவி எப்படி கொடுத்துருக்காங்க?
சாவி ரிமோட்டுங்கோ, double key, flip key, super. போதும் போதும், இதுவரைக்கும் கொடுத்துருக்கிறதுலாங்களே இதே செம தான். 7.89க்கு. அப்பா கிளச்சு வருங்குதே, செமையாக இருக்குது. அருமை அருமை அருமை. Attention, engine is running. சரி வாங்க மற்ற உள்ளே காமிச்சிடலாம். இந்த ஆக்சுவலாக உள்ளே வந்து கொந்ததுக்கப்புறம் தான் தெரியும் பேசிக் மாடல் அப்படிங்கிறது. வெளியெல்லாம் எங்கே பார்த்தீங்கன்னா பிஸ்கனு இதுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. அலாய்வீலோட தான் குறையாக தெரியும். உள்ளே ஏறணும் நம்மளுக்கு தெரிஞ்சதுங்க. இந்த ஸ்டேரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா லெதர் கிரிப்பு வரலிங்க. அப்புறம் சவுண்டு கண்ட்ரோலெல்லாம் வருமில்லைங்க, அந்த ஆடியோ கண்ட்ரோல் இதுலையெல்லாம் அது வரல. மொட்டையாக இருக்குது ஸ்டேரிங்கு, ஏர் பேக் எழுதியிருக்குது, அவ்வளோதான். அப்புறம் ரைட் சைடு ஹெட்லைட் வந்து ஆன் பண்ணுற பட்டன், அப்புறம் மேலே கீழே போகிற பட்டன் இருக்குதுங்க. ஸ்டேரிங் வந்து டில்ட்டு அடங்கு ஒன்னியா போடு, டில்ட்டு டெலஸ்கோபிக்கு பேசிக் மாடலில். அப்புறம் டேஷ்போர்டெலாம் அப்புறம் கிட்டத்தட்ட அதே தானுங்க, கெட்டியாக தான் இருக்குது. கருப்பு கலரில் ப்ளைனாக இருக்குது. கருப்புமே இந்த லைட்டு கிரே, ரொம்ப லைட் கிரே இருக்கிற தீமில் டியூவல் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொட்டையாக தெரியுது, இங்கே தான் செட் இருக்காது, ஒரு ஓட்டை மட்டும் இருக்கும். மேனுவல் மிரர் வந்துடுதுங்க. அப்புறம் நார்மல் மேனுவல் ஏசி தான் வந்துருக்குது. அப்புறம் ஏசி சுற்றி ஒரு பிளாக் கலரு நல்லா சைனிங் பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் இந்த டைமண்ட் வர்றது வந்து எல்லா இதுலேயுமே வருது. நாபு தள்ளுற மல்லங்க அது. அப்புறம் அசாடுங்க. அப்புறம் traction control off, auto start on off கொடுத்துட்றாங்க. பேசிக்கு மேனுவல் ஏசி. இங்கே வந்து போனின்னு வச்சுக்கலாங்க. 6 கீருங்க, ரிவேர்ஸோட 7 கீர், 12 வோல்ட் சார்ஜர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. போதும் போது பேசிக் மேலே வேறு கொடுக்கும். இங்கே ஒரு சில்லற காசுலாம் இங்கே போட்டுக்கலாங்க. சாயம் வச்சுக்கலாம், சில்லற காசு போட்டுக்கலாம். 2 கப் ஹோல்ட்ரு, ஹேண்ட் பிரேக்கு. இங்கே ஒரு பெருசாக கப் ஹோல்ட்ரு, வாட்டர் பாட்டிலெல்லாம் வச்சுக்கலாம் வேணுன்னா. ஏன்னா ஹேண்டர்ஸ் கொடுத்துருக்கலாம். இன்னும் அப்புறம் கொடுக்குற 7,89,000 ரூபாய்க்கு செட்டு, ஹேண்ட்ரஸ்ட்டு இதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா வேலையும் முடிஞ்சது வண்டிக்கு. அது என்னங்க மாட்டிக்கலாங்க, எப்படியும் ஆஃப்டர் மார்க்கெட் கிடைக்கும், இல்லைன்னு கம்பெனிலேயே கிடைக்கும். ஒரு செட்டுங்க, ஒரே ஒரு ஹேண்ட்ரஸ்ட்டு, ஒரே ஒரு புல் மேட்டு, அவ்வளோதான். போட்டால் சரி, சம்முன்னு இருக்குது, வேறு ஒன்றும் தேவையில்லை. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேம் கலரில் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து நல்லா இருக்குது. க்ளோ பாக்ஸ் ஓரளவுக்கு ஸ்பேசியஸாகவே இருக்குது. வேனிட்டி மிரர் எப்படி வராது. ஆமாம், பேசிக் மாடல் வராதுங்க. எல்இடி, இந்த லைட்ஸ் ரெண்டுமே எல்இடி கொடுத்துருக்குறாங்க. சிறப்பு. மேக்ஸிமம் எல்லாமே நல்லா இருக்குது. பேசிக் மாடல் தான், பட் எல்லாமே இருக்குது. வாங்க வண்டி எடுத்து ஓட்டி பார்த்துருவோம் பேசிக் மாடல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. என்ன இருந்தாலுங்க நார்மல் நம்ம ஒரு டாப் எண்டை விட நிறைய பேர் நம்ம டிஎம்எஃப் கேட்டிருக்கிறாங்க. பேசிக் மாடல் அப்படின்னா கொஞ்சம் மைலேஜ் கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக டாப் எண்டை விட பேசிக் மாடல் வந்து ஒரு கிலோமீட்டராவது கேரண்டியாக சேர்ந்து கிடைக்கும். அடா அடா அடா, செம்மையாக இருக்குதுங்க. மேலே உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்லா அந்த பானட் வியூ ஆகிட்டு கிளச்செல்லாம் சும்மா தண்ணி மாதிரி இருக்குது. ஸ்டேரிங் எப்படி இங்கே வேறுங்க, அடா அடா அடா. நான் அப்படியே சொன்ன மாதிரி நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. 7.89 ஆன் ரோடு வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9 சில்லறை வருங்க. ஒரு 9.10 9.20 வரும்னு வச்சுக்கங்களேன் அப்ராக்சிமேட்டாக. நான் சொல்கிறது இன்வைஸ் தான் 7.89 சொல்கிறேனுங்க. ஏன்னா இந்தியாவில் இன்வைஸுங்கிறது ஒரே ரேட்டு தானுங்க. ஆன் ரோடு ப்ரைஸ் வரும்போது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் மாறும். இப்போ தமிழ்நாட்டிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வேறு மாதிரி இருக்குது, திருப்பூரில். அங்கே பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், நாகப்பட்டினம், அங்கே கன்னியாகுமரி, அந்த மாதிரி மாவட்டத்தில் வேறு ரேட் இருக்குது. நல்ல லோக்கல் ஓட்டுற காம்பேக்டான அழகான வண்டிங்க. மேனுவல் மைலேஜ் எதிர்பார்க்குறவங்களுக்கு மேனுவல் தான் எப்பவுமே செட் ஆகும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு அசால்ட்டாக 14 15 கொண்டு வரலாங்க. ஃப்ரீயாக இருக்குதுங்க, நல்லா ஸ்மூத்தாக இருக்குதுங்க. நல்லா எக்ஸ்ட்ராட்ரிங்க கம்மியாக கொடுத்துட்டு போங்க. கீர் மாத்திரை வந்து அதுவே சொல்லிடுது. மேலே ஒரு இண்டிகேஷன் வந்துடுது ரைட் சைடு மேலேங்க. அப்புறம் இருக்கிற ரேஞ்ச் வந்து இப்போ நான் 240 கிலோமீட்டர் போகும்னு சொல்லியிருக்குது. டைமு, சர்வீஸு, ரேஞ்சு இதெல்லாம் சொல்லுது. இந்த ரைட் சைடுடைய அந்த வைப்பரில் வந்து இந்த இடத்துல கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. ரேஞ்சுங்க, ட்ராவல் டைமு, டிஸ்டன்ஸு, ஸ்பீடு. ஐயோ நான் வேறு தெரியாம இதை போட்டேன். மைலேஜு இதெல்லாமே. ஐயோ இருப்பா ஆஃப் பண்ணுறேன்னப்பா. ஆ ஓகே ஓகே போதுன்னு நினைக்கிறேங்க. அப்படியே திருப்பிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாம் ஓட்டி பார்த்தாச்சு. என்னென்னா ஒரு நாள் நம்ம வந்து லாங் எடுத்து ஓட்டிங்க, மேனுவலும் ஆட்டோமேட்டிக்கும் மைலேஜ் டெஸ்ட் பண்ணணும். அதுக்காக நம்ம இன்னைக்கு வண்டி பிடிக்கணும். யாராவது ஒருத்தரோட பிடிச்சிட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஒரு மைலேஜ் டெஸ்ட் எடுத்து போடுறேனுங்க, எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. கைலாக்குடி மைலேஜ் டெஸ்ட்டு நீங்கள் என்ன மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுருவோம். மற்றபடி சஸ்பென்ஷன்லாம் அவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக இருக்குதுங்க. அப்புறம் பெட்ரோல் வண்டி சொல்லவே வேணுங்க, நெகு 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 நெகுனுங்க. அது பாட்டுக்கு போயிட்டுருக்குதுங்க, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, ஜம்முன்னு இருக்குதுங்க. செலவு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. பெட்ரோல் வண்டி பொறுத்த வரைக்குமே. எந்த ரைட் எடுக்கணும்? இந்த ரைட்டு தானே?
அந்த ரைட்டுங்கண்ணா.
அந்த பைக் ஒரு ரைட்டு.
ஆமாம்.
ரிஸ்க்குன்னு இப்போ தான் வந்தால் மறந்துட்டேன், பரவாயில்ல. அந்த இது சொல்ல மறந்துட்டேன், மோட்டோரைஸ்டு மிரரோட பட்டன் இங்கே இருக்குது.
இப்போ என்னன்னாங்க, மெயினாக தேவைக்கு உண்டானது நம்மளுக்கு தேவை AC, power steering, power window, central lock, remote lock எல்லாம் வந்துருச்சுங்க. மோட்டரைஸ்டு மிரரு, நம்மளுக்கு என்ன தேவைக்கணும் வந்துருச்சு. செட்டு பெரியர் இல்லைன்னா செட்டை வாங்கி மாட்டிக்கங்க, வேலை முடிஞ்சு. நான் அப்படியே சொன்ன மாதிரி பெருசாக எந்த வேலையும் இல்லை. ஒரு ஜெர்மன் கார் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அது கீழே இருக்கிறவங்களாம் வாங்க முடியாது அப்படிங்கிற வந்து அவங்களுக்கு வெறும் ஒரு கனவாகவே இருந்தது. இல்லைன்னா செகண்ட்ஸ் தான் வாங்கணும் அவங்க. 10 லட்சம் ரூபாய்க்கு கீழே இன்றைக்கி வாங்கணும் அப்படின்னா ஜெர்மன் கார் இன்றைக்கி வந்து மக்கள் வாங்குறதுக்கு ஒரு அருமையான வண்டி. அதுவுமே ஒரு சப் 4 மீட்டர் எஸ்யூவி. எல்லோரும் எஸ்யூவின்னு சொல்கிறாங்க, நம்மளும் எஸ்யூவின்னு சொல்லிக்குவோம். அதை நிறைய வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஊரே எஸ்யூவின்னு சொல்லும்போது அப்புறம் நான் மட்டும் வேறு மாதிரி சொல்ல முடியாது இல்லைங்க. அதனால் நம்மளும் எஸ்யூவின்னு சொல்லிக்குவோம். நல்ல ஸ்பீடு பிரேக் இதில் ஏறி இறங்குற குண்டு குழியெல்லாம் நல்லா இருக்குது. அந்த சஸ்பென்ஷனோட ஸ்மூத்னஸே ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் ஸ்டேரிங்கோட ஃபீலு நீங்களே நினச்சி பாருங்கள். 7.89 லட்சத்துக்கு ஒரு ஜெர்மன் கார் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கார் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷமான செய்தி தான். சரி, எப்படி இருக்குதுன்னு மறக்காம இந்த வண்டி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பேசிக் மாடலு நீங்கள் வந்து இந்த வண்டி ஓட்டி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் பேசிக் மாடல் பார்க்கணும் அப்படின்னா நான் கோயம்புத்தூர் இருக்கிற எஃப்ஜியோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்றேன். இன்னும் ஆரன் மட்டும் அதை கீங்கி ஆரன் கொடுத்துட்டாங்க. ஸ்கோடாவோட ஆரன் கொடுக்கல. அது கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அது ஒன்று தான் மிஸ்ஸிங். மற்றபடி பேசிக்காக எல்லாமே வந்துருச்சு. நான் கோயம்புத்தூர் எஃப்ஜியோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்றேனுங்க. நீங்கள் வந்து வண்டி பாருங்கள், புது வண்டி. ஏன்னா மக்கள் நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த வண்டி. உங்களுடைய எதிர்பார்ப்பை இந்த வண்டி பூர்த்தி செய்ததா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம டிஎம்எஃப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஸ்கோடா கைலாக் பேசிக் மாடல். சரி, நம்ம வந்து இப்போ கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye TMF.